Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி ராமு அவரது காலை. இப்ப மாட்டோட உரிமையாளர் கீழே உட்காந்துருங்க. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிய அனைத்து நல் உளங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்
அரிட்டாபட்டி ராமு அவரது காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
கல்லல் நகர் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கடுத்தபடியாக மூன்றாவது சுற்றில் களமிறக்கப்பட வேண்டிய காலை
ராமநாதபுரம் மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மாவட்ட தலைவர்
ஏ புனவாசல் மாயக்கிழவன் சார்பாக இலுப்பக்குடி பிரதீப் அவரது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் வேட்டை கருப்பு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு இடையர் வலசை MPR Kannan Manikonar அவரது கருப்பு மணிக்கோனார் அவரது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி சாவாக்கரான் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கடுத்தபடியாக ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட வேண்டிய காலை
சிவகங்கை மாவட்டம் திருப்பவனபுதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை
அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக பாகை வால்கோட்டை நாடு கருங்கால குடி SSV நண்பர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் 18 பட்டியின் தாய் கிராமமாக விளங்கி கொண்டிருக்கின்ற
கச்சிராயன்பட்டி புண்ணிய பூமியிலே
அருள்மிகு தேவியம் ஐயனார் கருப்பண சுவாமி துபாரவதி அம்மன் கோவிலுடைய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு
நடந்து கொண்டிருக்கின்ற தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியில களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்து பாண்டியனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி ராமு அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட கல்லல் நகர் VMK நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாநகர் அரிட்டாபட்டி ராமு அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் VMK நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவரது சார்பாக
இலுப்பக்குடி பிரதீப் அவரது காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் வேட்டை கருப்பர்களோ வீரர்கள்.
தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வசதி தயாரில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு எட்டி பறித்து ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, இருங்க இருங்க. இந்த கவனத்தில் எடுத்துட்டு விளையாடுங்க, நிதானமா விளையாடுங்க. வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், விளையாடும் போது நாங்க எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது. அதனால நீங்க விளையாடுறவங்க கவனத்துல எடுத்துக்கிட்டு விளையாடணும், நிதானமா விளையாடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை. அப்ப மருத்துவ குழு மெடிக்கல் டீம் கிட்ட கூட்டம் போடாதீங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை சீமைக்கு சப்ஸ்டியூட் ஒரு ஆள் இறங்கும் போது சொல்லிட்டு இறங்கணும். ஒரு ஆள் காயம்பட்டா ஒரு ஆள் இறங்கிறார், ரெண்டு பேத்துக்கு மேல சப்ஸ்டியூட் இல்ல. காயம்பட்டு போன வீரருக்கு சப்ஸ்டியூட் இறங்கியாச்சுன்னா அப்புறம் மறுபடியும் வந்து இறங்க முடியாது. கவனத்தை எடுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன. சப்ஸ்டியூட் இறங்கியாச்சு, அப்ப கையை தூக்கிட்டு இறங்கிங்க. ஓகே, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தனை சிறப்பு பரிசு வருவதற்கு மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி ராமு அவரது காலை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையின் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசுத்தோடு வருவதற்கு வாழ வெட்டியோ சுண்டியோ இழுக்க கூடாது. எவ்வளவு சவட்டிகள் நம்பர் 03 வாழ வெட்டியோ சவட்டியோ இழுக்க கூடாது. மாலை வெட்டியோ சுண்டியோ இழுக்க கூடாது. மாடை வாழை எவ்வளவு நாள் சவட்டிக்கலாம். சீட்டி அடையுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையின் சிறந்த காலை, வீரர்களின் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவரது சார்பாக இலுப்பக்குடி பிரதீப் காலை.
இப்ப காயம்பட்டு இறங்கிற ரெண்டு சப்ஸ்டியூட் ஓகே முடிச்சு. இதுக்கு மேல யாரும் சப்ஸ்டியூட் கிடையாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாநகரா,
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மதுரை மாநகர் என்றாலே வடமஞ்சி விரட்டிலே தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற
அரிட்டாபட்டி ராமு அவரது காலை.
அந்த காலையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இப்ப விளையாடுற வீரர்கள் இனிமேல் விளையாட போற வீரர்களுக்கும் கவனத்துல எடுத்துட்டு விளையாடுங்க. இந்த கலர் இல்லாட்டி இன்னும் எத்தனையோ கலர் இருக்கு. நீங்க விளையாடும் போது இதெல்லாம் சொல்லி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு எதுவும் சொல்றது இல்ல. விளையாடுற வீரர்கள் கவனத்துல எடுத்துட்டு நிதானமா விளையாடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியான கச்சிராயன்பட்டி மண்ணிலே காளையின் சிலி சிலிர்க்கின்றது.
18 பட்டி தாய் கிராம மண்ணிலே காளையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், சீட்டினை கைதட்டு, சீட்டினை கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும்
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அப்ப வெளியில நிக்கிறவங்க, அப்ப வாடிவாசல் நிக்கிறவங்க அமைதியா இருங்க.
அப்ப அந்த பச்சை கலர் பனியனே உங்களுக்கு என்ன வேணும்? அங்க நிக்கிறவங்க அண்ணே ஃபர்ஸ்ட் எய்ட் நிக்கிற பனியனுக்கு ஒண்ணு வேணாம், உட்காந்துக்கங்க. விளையாடுறீங்களா என்ன பண்றீங்க?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
அப்ப அந்த போலீஸ் அந்த ஒருத்தவங்க நிக்கிறீங்க பாருங்க, பச்சை கலர் பனியனை டீம் பனியன் போட்டு தம்பி
சீட்டியர்கள் கைதட்டு வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இப்ப காயம் பட்டு போட்டா 8 பேர் 8 பேர் விளையாடணும், சப்ஸ்டியூட் இறங்கிடக்கூடாது.
உள்ள போயிருங்க, இல்லாட்டி உட்காந்துக்கிடுங்க, எந்திரிச்சு நிக்க கூடாது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா. இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம்
ஏ குணவாசல் மாயக்கிழவன் சார்பாக இழுப்ப குடி பிரதிப்பவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்ட ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலை தயார் நிலையில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை,
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி ராமு அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்கள் கட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசுத்தோடு வருவதற்கு காலையும் அப்போ மண் கையில மண்ணு வச்சு வாழ பிடிக்க கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தோணி சிறப்பு பரிசில் வருவதற்கு மதுரை மா நகரா சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்ப.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே அரட்டாபட்டிக்கென்று தனி சிறப்பு பெற்றுக் கொண்டிருக்கின்ற
அரிட்டாபட்டி ராமு அவரது காலை மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
கல்லல் நகர் VMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒரு காளையா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரன்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு வதிக்க போவது
மதுரை மாநகரா.
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் ஏ புனவாசல் மாயக்கிழவன் சார்பாக இலுப்பக்குடி பிரதீப் அவரது காலை. அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டகற்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயார் நிலையில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிங்கப்பூர் மோகன்ராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி ராம அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் கல்லல் VMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழியாட்டமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பழவிழி ஓட்டமா? மாடு எந்திரிச்சுக்கிட்டு சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இந்த மேடைக்கு வலதுபுறம் நிக்கிற ஆண்கள்லாம் கொஞ்சம் பின்னாடி வாங்க, வந்துருங்க வந்துருங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. இந்த கடவுட்டு வரைக்கும் யாருச்சுன்னா தெரியாது, இங்கிட்டு வாங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது மதுரை மாநகரா?
நாளைய வரலாறு சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
இது ராமநாதபுரம் மாவட்ட புனவாசல் மாயக்கிழவன் சார்பாக 5 தம்பி கல்லல் நம்பர் 5 காப்பு இங்க வா, கருப்பு துண்டு வாப்பா தம்பி, இங்க வா தம்பி, இங்க வா தம்பி, இங்க வா தம்பி, நீ பேசு, நீ பேசு.
நம்பர் 5 அடுத்து இண்டிவிஜுவல் உட்கார்ந்து மாடு. நேரங்கள் நெருங்கிவிட்ட சீட்டியர்கள் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடைசி டயத்துல உங்களை பிரஷர் பண்ண நாங்க விரும்பல. விதிமுறையை பின்பற்றி விளையாடணும் வீரர்கள் எல்லாம். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடக்குது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா? லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிங்கப்பூர் மோகன்ராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாநகரா
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களின் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் பார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அப்ப எந்திரிச்சிங்க.
தம்பி நம்பர் 5, உனக்கு ஆன இறுதி அழைப்பு, அவ்வளவுதான், பாத்துக்கிடுங்க. இன்னொரு தடவை நீங்க தவறியே உட்கார்ந்தாலும் மாடு வெற்றி நிறைவேற்ற விழா கமிட்டி ஒத்துழைப்போடு. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் உறவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது சீட்டியில் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. கல்லல் VMK நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்ப பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க கல்லல் தம்பி, பிரைஸ் வாங்கிக்க, பிரைஸ் வாங்கிக்கோங்க வாங்க.
கல்லல் பிரைஸ்
உண்மையிலே சிறந்த ஆட்டம், இருவருக்கு ஒருவர்கள் யாரும் சளைத்தவர்கள் இல்ல. உண்மையிலே சிறந்த ஆட்டம்.
18 நிமிடம் 14 வினாடி. அப்ப பிரைஸ் வாங்கிட்டு போயிருப்ப கல்லல் VMK நண்பர்கள்.
யாராச்சும் ஒரு ஆள் கூட வந்து பிரைஸ் வாங்கிக்க வந்துருங்க, வந்துருங்க, இங்க வந்துருங்க.